Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய மின்சார கார்களுக்கு பாரிய வரி ஐரோப்பாவில் விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இனிமேல் சீனாவினுடைய மின்சார கார்களுக்கான வரி 38% உயர்வடைவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு காரணம் என்ன? சீனாவினுடைய மின்சார கார்களை உற்பத்தி செய்கின்ற பொழுது சீனாவினுடைய உற்பத்தியிலே அரசாங்கத்தினால் பெருமளவிலான வரி விலக்கு வழங்கப்படுகின்றது. இதனால் மிக குறைந்த அடிமாட்டு விலையில் கார்களை அவர்கள் உற்பத்தி செய்து ஐரோப்பிய சந்தைக்கு கொண்டு வந்து மலிவு விலையில் விற்பனை செய்கின்றார்கள். இதனால் ஐரோப்பாவில் இருக்கின்ற மின்சார கார் உற்பத்தியாளர்கள் சீன கார்களுடன் போட்டியிட முடியாத பாரபட்சமான ஒரு உற்பத்தி நிலை காணப்படுகின்றது. அதிக உற்பத்தி செலவுள்ள ஐரோப்பிய கார்களுக்கு அரசுகளினுடைய மானியம் மிக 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 குறைவு. இதனால் அவற்றினுடைய உற்பத்தி செலவு உயர்வாக இருக்கின்றது. இந்த இடத்தில் சீனாவினுடைய கார்களை எடுத்து பார்த்தால் மிக மலிவாக இருக்கின்றது. ஆகவே வாடிக்கையாளர்கள் சீனாவின் கார்களை நோக்கியே செல்வார்கள். இது ஐரோப்பாவின் கார்களுக்கு அடி விழும் நிலை வரும். ஆகவே இப்போது இருக்கும் நிலையில் இருந்து மேலதிகமாக 25% அளவில் சீன கார்களுக்கான வரி உயர்த்தப்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவிக்கின்றது. இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வருடம் தோறும் 2 பில்லியன் யூரோக்கள் மேலதிக வருமானமாக கிடைக்கப் போகின்றது. சீனா 2023ஆம் ஆண்டு 10 பில்லியன் யூரோ பெறுமதியான கார்களை ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்திருக்கின்றது. சீனாவினுடைய விற்பனை கூட 2 மடங்காக அதிகரித்திருந்தது. சீனாவை பொறுத்தவரையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மின்சார கார்களினுடைய விற்பனையில் 8% தான் கைப்பற்றிவிட வேண்டும் என்பது அதனுடைய கனவாகும். டென்மார்க்கில் வீதி விபத்தில் மரணமடைகின்ற இளையோருடைய எண்ணிக்கை ஆச்சரியமாக குறைவடைந்திருப்பதாக கருத்து வெளியாகி இருக்கின்றது. சென்ற ஆண்டு வீதி விபத்தில் மரணித்தோருடைய மொத்த தொகை 162 என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதில் 18-லிருந்து 24 வயதிற்கு இடைப்பட்ட இளையோர் 14 பேர் மட்டுமே மரணமடைந்திருக்கின்றார்கள். இதற்கான காரணம் என்ன? இளையோருடைய பொருளாதார நெருக்கடி காரணமாக அவர்கள் பாரிய விலை கூடிய கார்களை வாங்குவதில்லை. அப்படியான கார்கள் கைக்கு கிடைத்தால் அதிக வேகத்தில் ஓடி சென்று விபத்தை சந்திப்பார்கள். சிறிய கார்கள் என்ற காரணத்தினால் இவர்களினால் அதிக வேகம் எடுப்பது குறைவாக இருக்கின்றது. இதனால் மரணத்தில் விவகாரம் முடியாமல் இருக்கின்றது. மேலும் வயதானவர்களை விட இவர்களுடைய அவதானம் சட்டென வேக குறைப்பையும் பிரேக்கையும் போடக்கூடிய அளவிற்கு வேகமாக தொழிற்படுவதனால் இந்த மரணங்களில் இருந்து குறைந்த எண்ணிக்கையுடன் தப்பி பிழைத்திருக்கின்றார்கள். மற்ற ஆண்டுகளுடன் ஒப்பிட்டால் இது மிகவும் குறைவுதான். இதற்கிடையில் ஹங்கேரி நாட்டினுடைய அதிபர் விக்டர் ஓர்பான் நேட்டோ உக்ரைனுக்கு உதவி செய்வதை தடுத்து வந்தவர் இனிமேல் தான் அதை தடுக்க மாட்டேன் என்று கூறியிருக்கின்றார். நேட்டோவினுடைய செயலர் ஜென்ஸ் ஸ்டோல்டன்பியாவை சந்தித்து இன்று பேசுகின்ற பொழுது இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான பாராளுமன்ற தேர்தலில் ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஓர்பானினுடைய கட்சி பலத்த அடி வாங்கியதன் பின்னதாக ஏறத்தாழ அதிகாரம் இழந்த நிலையில் இந்த பல்டியை அடித்திருக்கின்றார். கடந்த திங்கட்கிழமை அதிகாலை பின்லாந்து நாட்டினுடைய விமானங்கள் 2 அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டன. தொடர்ந்து பயணிக்க முடியாது. இவற்றின் மீது ஜம்னிங் அட்டாக் என்று கூறப்படுகின்ற தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது விமானங்கள் இறங்குகின்ற பொழுது பயணிக்கின்ற பொழுதும் GPS என்கின்ற வழிகாட்டி தொழில்பட வேண்டும். இவற்றிற்கு கீழ் தரையில் இருந்து நடத்தப்பட்ட லேசர் போன்ற ஒரு விதமான தாக்குதலினால் GPS கருவிகள் வழிகளை காட்டாமல் முற்றிலும் குழம்பிய நிலையில் பச்சையும் செம்மஞ்சள் நிறமுமாக காட்சியளிக்கின்றன. வழிகள் எதுவும் தெரியவில்லை. எனவே விமானங்களை நிறுத்தி உடனடியாக பின்லாந்து தலைநகரத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இதற்கு முன்னரும் 2 விமானங்களுக்கு இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது. பின்லாந்தில் இருக்கும் 24 விமான நிலையங்களில் 10 விமான நிலையங்களுக்கு வருகின்ற விமானங்கள் கண்டிப்பாக GPS என்கின்ற சிஸ்டம் செயற்படாவிட்டால் வரக்கூடாது என்ற விதி இருக்கின்றது. இதுதான் காரணம். இதற்கு பின்னணியில் இருந்தது ரஷ்யா என்று கூறினாலும் அதற்கான ஆதாரங்கள் இல்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.